குஜராத்துடைய அகமதாபாத்ல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோட புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான நிலையில சம்பவ இடத்துக்கு விரைந்து செல்லுமாறு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியிருக்காரு. அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டன் நோக்கி மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்ட விமானம் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு விபத்துக்குள்ளானது. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் விமானம் விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கு. விபத்தை அடுத்து விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை மேற்கொண்டு வராங்க. விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கிட்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்டையும் தொலைபேசியில பேசிய பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டு பேரையுமே சம்பவ இடத்துக்கு விரைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியிருக்காரு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அவங்கள பிரதமர் கேட்டுட்டு இருக்காரு. இது தொடர்பாக ராம்மோகன் நாயுடு அலுவலகம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அதுல பிரதமர் நரேந்திர மோடி சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கிட்ட பேசினாரு. விபத்து பற்றி தகவல்களையும் கேட்டறிஞ்சாரு. விரைவாக அகமதாபாத் செல்லுமாறும் தேவையான அனைத்து உதவிகளும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யுமாறும் பிரதமர் அமைச்சருக்கு உத்தரவிட்டிருக்காரு. மேலும் நிலைமை குறித்து தொடர்ந்து தகவல்களை தெரிவிக்குமாறும் கேட்டிருக்காரு. தொடர்புடைய அனைத்து ஏஜென்சிகளும் அதிகமான எச்சரிக்கையில இருக்கு. வருத்தப்படுறேன். உடனடி மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை மேற்கொள்ளும்படி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி இருக்கேன். காயமடைந்த பயணிகளுக்கு உடனடியா சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யவும் அறிவுறுத்தி இருக்கேன் அப்படின்னு குஜராத் முதல்வர் பூபேந்திர படேல் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. ஏர் இந்தியா விமானத்துல பயணிச்சவர்கள்ல குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் ஒருத்தர் அப்படின்னு உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியிருக்கு. லண்டன் சென்ற அந்த விமானத்துல பயணிச்ச பயணிகள் பட்டியல் ஆவணத்தின்படி விஜய் ராம்னிகால் ரூபானி அப்படிங்கிறவர் பட்டியல்ல பனிரெண்டாவது பயணியாவர். அவர் வணிக வகுப்பு பிரிவின் கீழ வரக்கூடிய இசட் பிரிவுல பதிவு செஞ்சிருக்காரு. ரூபானி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் குஜராத் முதல்வராக பணியாற்றினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒருங்கிணைந்த முயற்சிகளும் நடந்து வருது அப்படின்னு அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. காந்தி நகர்ல இருந்து விமான விபத்து தளத்திற்கு தொண்ணூறு பணியாளர்களை கொண்ட மூன்று தேசிய பேரிடர் படைக்குழுக்கள் விரைந்துள்ளதாகவும் வதோராவிலிருந்து மேலும் மூன்று குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தேசிய பேரிடர் மீட்பு படை தெரிவிச்சிருக்கு.
பயணிகள் விவரம் குறித்து அறிய ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது ஒன்று நான்கு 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 என்ற பிரத்யேக ஹாட்லைன் எண்ணில தொடர்பு கொண்டு தகவல்களை அறிஞ்சுக்கலாம். இந்த விபத்தை அடுத்து அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையம் தற்போது செயல்படல. மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாகவும் விமான நிலைய செய்தி தொடர்பாளர் தெரிவிச்சிருக்காரு. அகமதாபாத்ல ஏர் இந்தியா பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளான சம்பவத்தால நான் மிகவும்